nadi jothidam பாக்குறதுக்கு இப்ப நார்மலா ஒரு ஜாதகம் ஜோதிடம் பார்க்கணும்னா நம்மளோட ஜாதகம் இருந்தா போதும். இப்ப nadijothidam அப்படின்ற ஒரு விஷயத்த பாக்குறதுக்கு என்ன இங்க கொண்டு வரணும்?
அப்போ அந்த ரேகையை வச்சு அதுக்கான உள்ள ஓலைச்சுவடியை எடுப்போம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஓலைச்சுவடி. இது வந்து ஒன்று தான் சொல்லாதீங்க, என்கிட்ட நிறைய இருக்குது இதில்.
ஓகே.
இது வந்து ஓலைச்சுவடியாக பேசப்படுது. இப்படி உள்ள ரேகைகள்லாம் இந்த கட்டுகள் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி கட்டு.
ஓகே.
இந்த எழுத்துக்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான துல்லியமான ஒரு எழுத்து இது. இதை எழுத்தை பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ் எழுத்து தான்.
தமிழ் எழுத்துக்கள். ஆமா ஆமா, வாய்ப்பே கிடையாது சார், வாய்ப்பே கிடையாது.
எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க பாருங்க, நம்மளாலலாம் இந்த மாதிரி எழுதவே முடியாது. இந்த ஓலையில வந்து பார்த்தீங்கன்னா 14 வரிகள் இருக்கு. இந்த ஒரு ஓலையில மட்டுமே 16 லைன் இருக்கு.
ஓகே
இந்த ஒரு ஓலை வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை.
குருஜி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் வச்சு நான் பாக்குறப்பே வந்து இந்த மாதிரி ஒரு 2000 வருஷம் பழமையான ஓலைச்சுவடியை தொடுறதுக்கே ஒரு புண்ணியம் வேணும் அப்படின்றப்ப நீங்க இதோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து இப்ப 15 வயசுல ஆரம்பிச்ச உங்களோட வாழ்க்கை வந்து இப்ப இவ்வளவு வருஷங்களா வந்துட்டு இருக்கு அப்படின்றப்ப நீங்க இந்த ஜோதிடத்துக்காக, நாடி ஜோதிடம்காகவும் உங்க அகத்தியரோட அருளுக்காகவும் என்ன ஒரு விஷயத்த நீங்க தியாகம் பண்றீங்க?
தெய்வன பிரச்சனையா இருக்கட்டும், கல்யாண பிரச்சனையா இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்கிறவங்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகி இந்த தம்பதிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையா இருக்கட்டும், என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குதோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரே ஜோதிடம் nadijothidam.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் எபிசோட்ல ஒரு எனக்கு ரொம்ப திகைப்பை ஏற்படுத்தி என் மனசுல என்ன ஓடுது அப்படின்றத என் மூஞ்சிய பார்த்தே கண்டுபிடிச்ச ஒருத்தர் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. சோ வந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்தியர் அருள் MP Kandavel sir அவர்கள் தான். வணக்கம் குருஜி.
வணக்கம். வணக்கம்.
ஸோ லாஸ்ட் எபிசோட்ல வந்து உண்மையாவே வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னா, எப்படி இவருக்கு தெரிஞ்சுது? ஏன்னா வந்து நீங்களும் நானும் ஒரு 10 நிமிஷம் கூட பாத்துக்கல, பட் இருந்தும் என் மனசுல ஓடுற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதுன்ற சொல்லுங்க.
ஆமா, இன்னொன்னு சொல்லட்டுங்களா? லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் 2025 இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆண்டு ஆல்மோஸ்ட் முடிய போகுது.
ஓகே. ஆமா.
2024 ஜூன் மாசத்துக்கு அப்புறத்துல இருக்கக்கூடிய அபிநயா வேற, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அபிநயா வேற.
உங்ககிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதான் சொல்றேனே, சிம்பிளா சொல்லணும்னா 2024 ஜூன் மாசத்துக்கு முன்னாடி இருந்த அபிநயா வேற, 2024 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இன்னைய வரைக்கும் இருக்கக்கூடிய அபிநயா வேற.
சார் எனக்கு அப்படியே தலை சுத்துது உண்மையா சார்.
நான் இன்னும் நிறைய அதை பத்தி எல்லாம் பேசலாம், இது வந்து வேண்டாம்.
ஓகே ஓகே மக்களே,
மாசம் கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க, வருஷமும் மாசமும்.
எக்ஸாக்டா கரெக்டு. இதை நீங்க எப்படி நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல மக்களே. ஆனா உண்மையாவே நான் மீடியாவுக்கு வந்தது வந்து 2024 ஜூன் மாசம் தான். ஸோ அதுல இருந்து தான் வந்து இப்போ இந்த ஜேர்னி வந்து எனக்கு போயிட்டு இருக்கு. இதை பத்தி இதுக்கு முன்னாடி நாங்க ஏதாவது பேசியிருப்போம்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா கிடையாது. ஸோ இது எனக்கே ஷாக்கா இருக்கு, எப்படி இவர் வந்து இந்த ஒரு விஷயத்த சொன்னாருன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நான் வீடியோ முடிச்சுட்டு நிறைய விஷயங்கள் சார் கிட்ட பேசுவேன்னு நினைக்கிறேன்.
சரி,
சார் உண்மையா சார் எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது, எப்படி இப்படி தெரிஞ்சுது அப்படின்ட்டு. ஸோ என்னன்னா சார், நீங்க பேசிட்டு இருக்கப்பே வந்து நிறைய விஷயங்கள் வந்து nadijothidam பத்தி உங்களையே அறியாம பேசுனீங்க. நீங்க வந்து nadijothidam வந்து இந்த இடத்துல பேசியே ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்காம என்ன பேசுறதா இருந்தாலும் உங்களுக்குள்ள இருந்து ஒரு nadijothidam வந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த காதல் வந்து எனக்கு தெரிஞ்சு சும்மா வந்திருக்காது. ஏன்னா ஒருத்தரை ரொம்ப பிடிச்சா, ஒரு விஷயத்த ரொம்ப பிடிச்சாதான் நம்ம அதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம் இல்லையா? சோ அப்படிதான் நீங்க nadijothidam பத்தி பேசுனீங்க.
நான் வந்து ரொம்ப நேசிக்கிறேங்க.
ம்
ஏன்னா எனக்கும் பேசிக் வந்து அஸ்ட்ராலஜி தெரிஞ்சாலும் சில விஷயங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியல.
ம் ஓகே. ம்
ஆனா அந்த தீர்வே கிடைக்காத ஒரு கட்டத்துல வரும்பொழுது அது அகஸ்தியரால மட்டும்தான் கொடுக்க முடியுது.
ம்
அதனால நான் அவரை இந்த இடத்துல விக்கிரகமா வச்சு வழிபாடு பண்றேன். இன்னைக்கு நீங்க ஷூட்டிங் வரும்போது கூட பார்த்துருப்பீங்க, அபிஷேகம் எல்லாருக்கும் அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம் ஆமா ஆமா.
அது மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் பண்றோம்.
ம்
ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு வந்து ஆயில்யம் வந்து அகஸ்தியர் பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு அவங்களுக்கு ஹோமம் பண்றோம்.
ம்
இதுல நம்மள்ட்ட யாரெல்லாம் நாடி சாஸ்திரம் பார்க்க வந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய நட்சத்திரம் ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க இல்லையா, பிரச்சனையில வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே அதெல்லாம் தெரியாது.
ம் ஆமா. ம் ம்
அவங்களுடைய நாம நட்சத்திரங்கள்லாம் சேர்த்து அவங்க பேர்ல வந்து ஒரு பிரார்த்தனையை நாங்கள் வச்சுக்கிட்டு வரோம்.
ம் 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 ம்
நான் எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கணும்.
ம்
குருநாதர் வந்து குருவருள் இல்லாத திருவருள் இல்லம்பாங்க.
ஆமா.
இந்த தெய்வத்தை போய் நம்ம வணங்கணும்னாலும் கூட அதுக்கு வந்து குரு அருள் ரொம்ப முக்கியம்.
ம்
அப்ப அந்த குருவா நம்மளுக்கு வந்து நம்ம எல்லாரையும் ரட்சிக்கக்கூடிய இடத்துல அகஸ்திய முனிவர் இருக்கிறதுனால அவங்க எழுதப்பட்ட அந்த ஓலைச்சுவடி அவங்களுடைய வாக்கு எனக்கு வந்து தெய்வ வாக்கு தாங்க, வேத வாக்கு தான்.
ம் ம் ஓகே. ம்
அதனால நிறைய நாடி ஜோதிடத்துல மட்டும்தான் தீர்வே, வேற எந்த ஜோசியத்திலையும் கொடுக்க முடியாது.
ஓகே.
இது என்னுடைய அனுபவம்.
சார் இப்ப பார்த்தோம்னா nadijothidam அப்படின்றது ஆரம்பிச்சது எப்படி சார் ஆரம்பிச்சது? ஸோ இத எப்படி கணிச்சிருப்பாங்க அப்படின்றது வந்து நீங்க முன்னாடியே சொன்னீங்க.
சொன்னோம் இல்லையா, மகரிஷிகள் வந்து அவங்களுடைய பிரம்ம ஞானத்தினால அடுத்தடுத்து பிறக்கக்கூடியவர்கள் இப்படிதான் பிறப்பார்கள், இன்ன காரணத்தினாலதான் பிறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையா அவங்களுடைய ஆழ்நிலையிலிருந்து உணர்ந்தவர்கள் தான் மகரிஷிகள்.
ஆ. ம். ஓகே.
அதனாலதான் அவங்க வந்து குருவா இருக்காங்க, நம்ம வந்து மனிதர்களாக இருக்கிறோம். ஸோ அவங்க வந்து தெய்வங்களாக இருக்கிறாங்க.
புரியுது சார். ம்.
அது வந்து பிரம்மாவுடைய படைப்பு. அது நம்ம கூட இன்னைக்கு உட்கார்ந்து பேசுறோம்னா அது அவருடைய அருளால தான்.
ம்.
அது எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்துட முடியாது.
புரியுது. கரெக்ட்.
உங்களுடைய மனசுல இந்த இடத்துல ஒரு தூண்டுகோல் வருதுன்னா அதுக்கு அவரு தான் காரணம், நம்மளாம் எதுவுமே கிடையாது.
ம். ம். கரெக்ட்.
அதனால குருவருள் இல்லாத எதுவுமே கிடையாதுங்க.
ம். ம்.
ஆமா,
சார் இப்ப பார்த்தோம் அப்படின்னா nadi jothidam பார்க்கறதுக்கு இப்ப நார்மலா ஒரு ஜாதகம் ஜோதிடம் பார்க்கணும்னா நம்மளோட ஜாதகம் இருந்தா போதும். இப்ப nadi jothidam அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கறதுக்கு என்ன இங்க கொண்டு வரணும்?
யாருக்கு பார்க்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுடைய கை பெருவிரல் ரேகை, ஆண்கள்னா வலது கை பெருவிரல் ரேகை, கட்டவிரல் ரேகை, ரைட்டு தம்பு.
ம். ஓகே. ஓகே. ம்.
பெண்கள்னா வந்து பார்த்தீங்கன்னா இடது கை லெஃப்ட் தம்புன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த ரேகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு 108 வகையான ரேகைகள்பாங்க, சில பேர் ஒரு 1008 விதமான ரேகைகள்ங்கிறோம்.
ம்.
இப்ப இந்த ரேகையினுடைய அடையாளங்கள், இப்ப ஒரு தவறுகள் நடக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், முதல்ல வந்து குற்றவியல் என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த இடத்துல ரேகை வந்து ஆராய்ச்சி பண்றாங்க.
ம். ரேகை. ம்.
இதெல்லாம் இப்பதான் நம்மளுக்கு தெரிய வருது.
ம்.
ஆனா இந்த நான் 6வது தலைமுறைனா அப்ப எனக்கு முன்னாடி 5 தலைமுறைகள் இருந்திருக்காங்க இல்லையா?
ம். ஆமா.
அப்ப உள்ளவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ரேகையை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை எடுக்க முடியும், இந்த ரேகையை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறை எழுதப்பட்டிருக்கு, அகஸ்தியர் போன்ற மகரிஷிகளால எழுதப்பட்டிருக்குங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே.
இந்த ரேகை இப்ப சொல்லுவோம், தனரேகை இருக்கு, மணிமகுட ரேகை இருக்கு, சங்கு ரேகை இருக்கு, கீற்று ரேகை இருக்கு, கமல ரேகைன்னு இருக்கு.
ம். ம்.
இப்படி நிறைய ரேகைகள் வந்து பிரிக்கப்படுது.
ம். ம்.
அந்த ரேகை, இந்த ரேகை வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் கோடுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஆங்கிலத்துல வந்து ஜெனட்டிக் கோடுங்கிறோம்.
ஜெனடிக். ஆமா.
ஏன் ஜெனட்டிக் கோடு? நம்மளுடைய எப்படி நம்மளுடைய நம்மளுடைய அடையாளங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய என்ன சொல்றோம், மரபணுக்கள்னு சொல்றோம்.
ம். மரபணு.
தமிழ்ல வந்து மரபணுக்கள்ங்கிறோம், டிஎன்ஏன்னு சொல்றோம்.
ஆமா. டிஎன்ஏ இல்லாம தெரிஞ்சுக்கிறது. ஆமா.
இப்போ முடி நகங்கள்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த ரேகையும் அதுல ஒண்ணு வந்து அடங்கியிருக்கு.
ம்.
இந்த ரேகைக்கும் நம்மளுடைய கர்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கு,
ஓகே.
சரிங்களா?
ம்.
அப்ப அந்த கர்மா என்னங்கிறத எடுத்தா மட்டும்தான் இந்த ஜென்மத்துல நம்ம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஸோ இது எல்லாமே மூல காரணமாக இருக்கிறது நம்மளுடைய ரேகை.
ம். ஓகே.
அப்ப அந்த ரேகையை வச்சு அதுக்கான உள்ள ஓலைச்சுவடியை எடுப்போம்.
ம்.
இப்ப இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது ஓலைச்சுவடி, இது வந்து ஒண்ணுதான் சொல்லாதீங்க, என்கிட்ட நிறைய இருக்கு இதுல.
ஓகே.
இது வந்து ஓலைச்சுவடியாக பேசப்படுது.
ம்.
இப்படி உள்ள ரேகையெல்லாம் இந்த கட்டுகள் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி கட்டு.
ஓகே.
இந்த எழுத்துக்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான துல்லியமான ஒரு எழுத்து இது. இதை எழுத்த பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ் எழுத்து தான்.
தமிழ் எழுத்துக்கள். ஆமா.
எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க பாருங்க. நம்மளாலலாம் இந்த மாதிரி எழுதவே முடியாது.
ஆமா. வாய்ப்பே கிடையாது சார். வாய்ப்பே கிடையாது.
இந்த ஓலையில வந்து பார்த்தீங்கன்னா 14 வரிகள் இருக்கு. இந்த ஒரு ஓலையில மட்டுமே 16 லைன் இருக்கு.
ஓகே. ஓகே.
இந்த ஒரு ஓலை வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை.
ஓகே.
இந்த ஒரு ஓலை ஒரு மனிதனுடைய வாழ்க்கை.
ஒரு மனிதனோட வாழ்க்கை. புரியுது.
இந்த ஒரு பக்கங்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 பக்கம் வரும்.
ஓ!
நம்ம நோட்ல எழுதணும்னா அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 10 பக்கம் 15 பக்கம் வரும்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ வந்து நம்மளுடைய பார்க்கக்கூடிய வயது முதல் வாழ்ந்து முடிக்கக்கூடிய வயது வரை நம்மளுடைய பயணங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த நாடி சாஸ்திரம் சொல்லும்.
ம். ம். ஓகே. சொல்லிடும்.
கட்டாயம் சொல்லிடும்.
ஓகே. இப்ப நெறைய
நான் உங்களை பத்தி சொன்னதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
ஓகே.
இதுல இதெல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இதுல கிடைக்கும்.
நெறைய ஓ ஓ!
அப்ப இந்த மனிதனா நம்ம இந்த ஜென்மத்துல பிறந்துட்டோம், நம்ம போன ஜென்மத்துல யாரு, என்னவாக பிறந்தோம், மனிதனா பிறந்தோமா மிருகமா பிறந்தோமா?
ம். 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 ம்.
மனிதனா பிறந்தா மட்டும்தான் அடுத்த ஜென்மம் மனிதனா பிறக்க முடியும்.
ம்.
ஏன்னா பாவத்தை அனுபவிக்க தானே இந்த பிறவி எடுக்கிறோம்.
தீ ஆமா. கரெக்ட்டு.
அப்ப போன ஜென்மத்துல யாரு, எங்க பிறந்தோம், என்ன மாதிரியான பெயர்ல பிறந்தோம், என்னெல்லாம் பாவங்கள் பண்ணியிருக்கிறோம், யாருகிட்ட இருந்தெல்லாம் என்ன சாபங்கள் வந்திருக்கு, அதுக்கும் இந்த ஜென்மத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இந்த ஜென்மத்துல நம்ம ஏன் பிறந்து இதெல்லாம் அனுபவிக்கிறோம், இதுக்கான உள்ள தீர்வுகள் ஏதாவது உண்டா அப்படிங்கிறதெல்லாம் அந்த நாடி சோசனம் பேசும்.
ம். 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 ஓகே.
அதனாலதாங்க இதுல வந்து எனக்கு ரொம்ப அதிகமான பற்றுதல்.
ஈடுபாடு.
கட்டாயங்க.
ஓகே. ஸோ இப்ப நெறைய பேர் பார்த்தோம்னா, இது வந்து ஒரு இந்த இந்த சுவடியில இருக்க எழுத்துக்கள பார்த்தாலே நமக்கு நல்லாவே தெரியும். இது இப்ப எழுதப்பட்டது கிடையாது அப்படின்னு.
இந்த ஓலைலாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1800 வருஷம் 2000 வருஷம் பழமையான ஓலைங்க.
ஏன்னா புரியாது நமக்கு.
இந்த ஓலை நீங்க தொடுறதே பாக்கியம்.
ஓகே. தொட்டு பார்த்துக்கிறேன் சார்.
கண்டிப்பாங்க.
ஆமா.
இந்த ஓலை நீங்க தொடுறதே பாக்கியம்.
ம்.
இது வந்து இதெல்லாம் வந்து பக்கா ஆதாரபூர்வமானது.
ம்.
இதெல்லாம் குறைஞ்சது ஒரு 2000 வருஷம் பழமையான ஒரு ஓலை இது.
ஓகே.
ஆமாங்க.
ஸோ இப்ப இருக்க உலகத்துக்கு இப்ப 2000 வருஷம் பழமையான ஒரு விஷயம், இப்ப நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன் 2025ல.
இது எத்தனாவது ஜென்மம்னு தெரியல.
என்னால கரெக்ட்டு.
நீங்க அது முதல் ஜென்மங்கிறது கிடையாது. கண்டிப்பா நீங்க முதல் ஜென்மமா இருக்க மாட்டீங்க.
ஆமா.
அப்ப எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னாடி எடுத்திருப்பீங்க.
ம்.
அந்த சோல் வந்து கண்டினியூ ஆகுது. அந்த கர்மா வந்து என்ன செய்யுதுன்னா அந்த அந்த கர்மா வந்து அதனுடைய தீர்வுகளை நிவர்த்திகளை பண்ணாத வரைக்கும் அந்த கர்மா வந்து மனிதனா பிறந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே.
அதுக்கு எண்டே கிடையாது.
ஓகே. இப்ப நெறைய பேர் கேட்பாங்கல்ல, இப்ப நான் பிறந்திருக்கேன். என்னோட ரேகைய வச்சு ஏதோ ஒரு சுவடியிலிருந்து எப்படி எடுக்க முடியும்னு கேட்பாங்கல்ல. அவங்களுக்கு நீங்க என்ன பதில்?
ஆமாங்க. இப்ப அந்த ரேகைக்கான உள்ள ஓலைச்சுவடி எடுக்கும் பொழுது அதுல நீங்க யாரு, உங்களுடைய பேர் என்ன, தந்தையாருடைய பெயர் என்ன, உங்களுடைய தாயாருடைய பெயர் என்ன, அது என்ன மாதிரியான அக்ஷரங்கள், எழுத்துக்கள் அந்த பேர் வரும்.
ம். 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 ஓ! இது எல்லாமே ஓகே. ம்.
வல்லின எழுத்துக்கள்ல வருமா, மெல்லின எழுத்துல வருமா, எந்த தெய்வங்கள் சார்ந்த பேராக இருக்கும், உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பார்கள், ஆனா பெண்ணா, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலை பார்க்கிறாங்க.
ம். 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 ம்.
அடுத்தது நீங்க எந்த வருஷம், மாசம், தேதி, நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய கிரக அமைப்பு என்ன.
ஓகே. ம்.
சரியான ஜாதகம் ஓலைச்சுவடியில வரக்கூடிய ஜாதகம் தான்.
ஓ!
ஜோதிடத்திலேருந்து எழுதக்கூடிய ஜாதகங்கள் கூட தவறு பண்ணலாம், அந்த ஜோதிடர்கள் கூட ஏதாவது தவறுகள் பண்ணலாம்.
ம். ம்.
ஆனா ஓலைச்சுவடியில வரக்கூடிய ஜாதகம் தான் அக்யூரேட்டா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நம்மளுடைய பிறப்புக்கு பிறகு சுவாசிக்கக்கூடிய முதல் மூச்சு தான் லக்னம் அப்படிங்கிறத மகரிஷி இதுல வச்சிருக்காங்க.
ஓகே.
குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் லக்னம் கிடையாது.
ம்.
அந்த குழந்தை பிறந்து சுவாசிக்கக்கூடிய முதல் மூச்சு தான் லக்னம்.
ம்.
அப்ப அந்த லக்னத்தை வச்சு மத்த மத்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அதுல வந்துடும்.
ம். ஓகே.
கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் பேரு, கல்யாணம் ஆகலைன்னா உங்களுக்கு ஃபியூச்சர் பார்ட்னர் யாரு, அவர் எந்த திசையிலேருந்து வருவார், என்ன படிச்சிருப்பாரு, அவருடைய அங்க அடையாளங்கள் என்ன, அவருடைய குணாச்சாரங்கள் என்ன, என்ன படிச்சிருப்பார், என்ன வேலை பார்க்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வரும்.
ஆ. ஓ! ம். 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 ம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன காரணத்துக்காக முதல்ல இந்த ஓலைச்சுவடியை பார்க்க வந்திருக்கிறீங்க.
ம். ஓகே.
ஒரு சில பிரச்சனையினால ஒருத்தவங்க வருவாங்க, அந்த பிரச்சனை அவங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கும் அந்த நாடி ஜோதிடத்தை பார்க்கறதுக்கு.
ஓகே.
அப்ப இந்த பிரச்சனைக்காக தான் நீங்க வந்திருப்பீங்க அப்படிங்கிறது அதுல வந்திருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் இந்த பார்க்கக்கூடிய வயசுல இருந்து ஒவ்வொரு வயசும் உங்க வாழ்க்கை என்ன.
ம்.
இப்ப நீங்க 26 வயசு பாக்குறீங்கன்னா இந்த 26 வயசு உங்களுடைய கரியர் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி தீரப்போகுது, என்ன மாதிரியான துறை நீங்க போனா உங்களுக்கு சரியா இருக்கும், அடுத்தது எப்ப கல்யாணம், யார் அந்த மாப்பிள்ளை, அவர் வந்த பிறகு உங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அவங்களுடைய எதிர்காலம் என்ன, அவர்களால வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, அதே போல நீங்க வாழ்க்கையில சேர்க்கக்கூடிய சொத்துகள், வீடு, மனை, வாகனம், இப்படி போன்ற ஒரு விஷயம், ஆபரணங்கள், அதிர்ஷ்டங்கள், இப்படி தாய் தந்தையாருடைய ஆரோக்கியம், அவங்களால உங்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, கூட பிறந்தவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு உறவுகள் எப்படி போகும்.
ஓகே. ஓகே. ம். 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 ம்.
ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் இடையில ஏதாவது வியாதி வருதுன்னா அந்த வியாதிக்கான காரணம் என்ன, என்ன மாதிரியான வியாதி உங்க வாழ்க்கையில வரும் அப்படிங்கிற விஷயமும் வரும்.
ஓகே. ம்.
அதுல இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான தீர்வுகள் என்ன, திட்டக்கிட்ட எந்த வருஷத்துல, எந்த மாசத்துல, எந்த வயசுல, எந்த தேதி, நட்சத்திரம், திதியில, எந்த வேலையில நம்ம மரணிப்போங்கிறது வரைக்கும் அதுல இருக்குங்க.
ஓகே. ம். ஓகே.
ஆமா, அதுதான் நாடி ஜோதிடம்.
ஓ!
ஆனா நாங்க அதை நிறைய பேர்ட்ட சொல்ல மாட்டோம்.
Okay sir. ம். ம். ம்.
77 வயசு வரைக்கும் ஒரு வாழ போறாருன்னா மகரிஷி வந்து 77 வயசு வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாம நல்ல ஒரு ஆயுளை கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு மேலேயும் உங்களுக்கு பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு அச்சத்தை உண்டாக்கிடும்ல.
ஓகே. பயத்த கொடுக்க கூடாதுன்னு.
அந்த எண்ணம் அப்படியே மனசுல உங்களுக்கு பதிஞ்சிரும். அதனால அதை மட்டும் சில பேர் 8வது காண்டன்னு கேட்பாங்க ஆயுளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது வேணும்னா உங்களுக்கு அதை விருப்பப்பட்டா அதை பண்ணி கொடுப்போம், அவ்வளவுதாங்க.
ஸோ குருஜி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க என்னென்னலாம் தெரிஞ்சுக்க முடியும்னு. என்னென்ன பிரச்சனை இருந்தா உங்களை வந்து பார்க்கலாம்?
இல்லைங்க, இதுல வந்து அது நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஓகே.
முதல்ல வந்து மகரிஷியோடைய வாக்கு அவரு தெரிஞ்சுக்கணுங்கிற விதி வேணும்ல.
ஓ.
நான் சொல்ல முடியாதுல்ல அது.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து அவருடைய அருள் இருந்து அவர் எழுதப்பட்ட அந்த ஓலையை நீங்க பார்த்து தெரிஞ்சு உங்களுடைய கர்மாவை நிவர்த்தி பண்ணணுங்கிற விதி எழுதப்பட்டிருந்தாதான் நீங்க இங்க வர முடியும்.
ம் ம்
இல்லைன்னா வந்தா கூட ஓலை கிடைக்காது.
ம். ஓகே.
சில பேருக்கு அந்த ஓலையும் கிடைக்காத போகும்.
ஓ, அந்த மாதிரியும் இருக்கு.
கட்டாயம்
அருள் இல்ல அப்படின்னா ஓலை கிடைக்காது.
அவர் அவருடைய கர்ம பலன் அதுக்கு அனுமதி கொடுக்கணும்.
ஓகே.
அந்த அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவருடைய ஓலை இங்க கிடைக்கும், ஓலை இருக்கும். இல்லைன்னா அதுவும் கிடைக்காது.
ஓ குருஜி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு நான் பாக்குறப்பே வந்து இந்த மாதிரி ஒரு 2000 வருஷம் பழமையான ஓலைச்சுவடியை தொடுறதுக்கே ஒரு புண்ணியம் வேணும் அப்படின்றப்ப நீங்க இதோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து இப்ப 15 வயசுல ஆரம்பிச்ச உங்களோட வாழ்க்கை வந்து இப்ப இவ்வளவு வருஷங்களா வந்துட்டு இருக்கு அப்படின்றப்ப நீங்க இந்த ஜோதிடத்துக்காக, நாடி ஜோதிடம்காகவும் உங்க அகத்தியரோட அருளுக்காகவும் என்ன ஒரு விஷயத்த நீங்க தியாகம் பண்றீங்க?
முதல்ல வந்து நான் அந்த வள்ளுவர் குலத்துல பிறந்தங்கிறத வந்து ரொம்ப பெருமையா பேசிக்கிறேன்.
ஓகே.
சில விஷயம் கர்வமாவும் பேசலாம், சில விஷயங்கள் வந்து தர்மமாவும் பேசலாம்.
ம். ஓகே.
ஒரு அதாவது உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ பிரச்சனையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நம்ம அதெல்லாம் பார்க்கலாம், வெளியில போய் பார்த்துருக்குறோம்.
ஆமா.
சில விஷயங்கள்லாம் நம்மளால மனசு வந்து நம்மளுக்கு அது அனுமதிக்காது. அதாவது என்ன சொல்ற, சில விஷயம்லாம் நம்மளால பார்க்கவே முடியாது.
ம்.
அதே போல சூழ்நிலையில இருக்கிறவங்க நிறைய பேர் இங்க வராங்க.
ம்.
அவங்களுக்காக, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நலனுக்காக அவர் எழுதப்பட்ட அந்த ஓலைச்சுவடியிலிருந்து நம்ம அந்த பலனை படிச்சு அதுக்கான ஒரு தீர்வுக்கான ஒரு வழியை நம்ம அமைச்சு கொடுக்குறோம் பாருங்க.
ம். ம்.
அது நான் வந்து ஒரு பெரிய பாக்கியமா நான் கருதுறேன்.
ம்.
இதுக்கே இன்னொரு பிறவி எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, குருநாதர் அகஸ்தியரை பத்தி பேசுறதுக்கு நம்மளாம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
ம்.
அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, தர்மம், தர்மம் செய், உன் கர்மா குறையும் அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
அந்த தர்மங்கிறது வந்து சரியான முறையில நம்ம போய் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
முந்தா நாள் வரைக்கும் ஒரு ஹோமம் பண்ணேன்.
ம்.
43 வயசுல அவருக்கு ஒரு பிரச்சனை வரும், வேலையை இழப்பார் அப்படின்னு வந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்போ அவருக்கு ஒரு ஹோமம் சொல்றாங்க. அந்த ஹோமத்தை செய்யறதுக்கு நான் இங்கேருந்து எங்களுடைய பண்டிதர்கள் பண்டிட்டுகளெல்லாம் அலசிக்கிட்டு நான் அந்த ஒரு கோயில், அந்த கோயிலை துவக்கி நான் போறேன்.
ம்.
அந்த கோயில் எங்க இருக்குன்னு கூட தெரியாது, ஆனால் அதை நம்ம பத்தி தேடுறோம்.
ம். ம். ம்.
அந்த இடத்துல அவருக்கு எல்லாம் நல்லபடியா செய்து முடிச்சுட்டு சென்னை வரோம்.
ம்.
அடுத்த 3வது நாள் அவருக்கு வேலை கிடைக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் அவருக்கு எனக்கும் ஒரு தொடர்பு இல்லாத போயிடுச்சு.
ம்.
கடந்த வாரம் என்ன தொடர்பு கொள்றாருன்னு அவரை பத்தி நான் பெருசா எடுத்துக்கல.
ம்.
ஆனா அவர் திருப்பி திருப்பி எனக்கு கால் பண்ணிட்டே இருக்கார்.
ம்.
சரி வாங்க சார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நோட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தார்.
ம்.
நான் சொல்லிட்டேன், என்ன சார் உங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்தோம், செஞ்சதுக்கான காசு கொடுத்தீங்க ரைட்டு, ஆனால் நாங்கள் உங்கள்கிட்ட என்ன சார் எதிர்பார்த்தோம், கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் நாங்கள் சந்தோஷம் தானே பட போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லைங்க எனக்கே அது ஒரு வருத்தம் தாங்க அப்படின்னாரு.
ம். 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 ம்.
மன்னிச்சிருங்கன்னாரு. அப்போ என்ன செய்யறோம்னா, அவர் வந்து அந்த நோட்டை எடுத்து படித்து பார்க்கும்பொழுது 48 வயசோட அவருடைய பலன் முடிஞ்சிருச்சு.
ம். ஓகே.
மேற்கொண்டு 48 வயசுக்கு பிறகு வரக்கூடிய பலனை இனிமேல் தான் அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்தது.
ம். ம்.
அதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, உனக்கு வேலை கிடைக்கும், ஆனா அந்த வேலையில பிரச்சனை வரும், அதுக்கு நீ சத்ரு சம்ஹாரம் ஒரு ஹோமமும் பண்ணிக்கிங்க அப்படின்னு வந்திருக்கு.
ம். ம். ம்.
அன்னைக்கு அவர் அதை செய்யறதுக்கு மனம் இல்லை அவருக்கு.
ஓகே.
முந்தா நாள் அவருக்கு அந்த ஹோமத்தை பண்ணி கொடுக்குறோம்.
ஓ! ஓகே.
இது மாதிரிலாம் வந்து ஒரு விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. ஸோ அதனால இதுல வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தியருடைய அவரை பத்தி பேசுறதுக்கு எல்லையே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா எந்த ஒரு பதிலு கேள்விகளுக்கும் பதில் இல்லைங்கிற ஒரு நிலையே வந்து நாடி ஜோதிடத்துல கிடையாதுங்க.
ஓகே.
எப்படியா கொண்ட கேள்வியா இருக்கட்டும், என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், செய்வன பிரச்சனையா இருக்கட்டும், கல்யாண பிரச்சனையா இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்கிறவங்களுடைய பிரச்சனையா இருக்கட்டும், கல்யாணம் ஆகி இந்த தம்பதிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையா இருக்கட்டும், என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குதோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரே ஜோதிடம் nadijothidam.
ம். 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 ம்.
இதை எழுதி வைத்த அகஸ்தியருக்கும் மற்ற ரிஷிகளுக்கும் தான் இது போய் சேரும்.
ஓகே.
ஆமாங்க. அதனால எனக்கு வந்து இது மேல அதிகமான அந்த ஒரு ஈடுபாடு, அந்த பற்றுதல் உண்டு.
ஸோ நெறைய ம். ம்.
என்னால எந்தெந்த இடத்துல நான் வந்து என்ன நான் வந்து அர்ப்பணிக்கணுமோ அதை நான் இன்னைக்கு நான் பண்ணிக்கிட்டு தான் வரேன்.
ஓகே.
ஆமாங்க.
Okay sir. So நெறைய விஷயங்கள் வந்து nadijothidam பத்தியும், நீங்க அதுக்காக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத பத்தியும் பேசணும். ஸோ மேலும் ஒரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா. வணக்கம்.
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 இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.